இப்போ நெடுவினாக்கள் ஒன் ஷாட் பார்த்துடலாம். ஸோ டுவெல்த் தமிழ் குவார்டர்லி எக்ஸாம்காண்டி நெடுவினாக்கள் பார்த்துடலாம். ஸோ செய்யுள்லேருந்து செய் நன்றி அறிதலே அறம் என்பதை வாயுற வாழ்த்தி துணை கொண்டு நிறைவுக சாரி நிறைவுக. ஓகேவா? குறிப்பு சட்டகம், முன்னுரை, தெளிவுரை, முடிவுரைன்னு போட்டாச்சு. முன்னுரை என்னென்ன? திரு ப்ளஸ் குறள், திருக்குறள். சிறந்த குறள் வெண்பாக்களால் ஆகிய நூல் ஆதலால் இப்பெயர் பெற்றது. திருக்குறளுக்கு ஏன் திருக்குறள்னு பெயர் வந்ததுன்னா சிறந்த வெண்பாக்களால். ஸோ ஆசிரியர் பா பா வகைகள் இருக்கா? ஸோ அதில் வெண்பாக்களால் ஆன நூல், அதனால தான் இதை திருக்குறள்னு சொல்கிறோம். இது வந்து பதினேழு கீழ்கணக்கு அந்த தொகுப்பில் இதுவும் ஒன்று. ஸோ செய் நன்றி அறிதல். ஸோ அந்த வரிசையில் திருக்குறள் நிறைய அதிகாரம் இருக்கலாம். ஸோ அந்த வரிசையில் செய் நன்றி அறிதல் என்பதை தான் விளக்கி காண்போம். ஸோ தெளிவுரை என்ன? ஸோ இதுக்கான ஃபஸ்ட்டு ஓவர்வியூ சொல்லிடுறேன். ஸோ இதில் ஃபஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம ஒருத்தவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாமல் மற்றவங்க நமக்கு செய்கிற உதவியை விண்ணையும் மண்ணையும், அதாவது விண்ணுலகையும் மண்ணுலகையும் கைமாறாக கொடுத்தாலும் ஈடாகாதுன்றாங்க. செகண்ட் பாயிண்ட் என்னென்னா, நமக்கு தேவைப்படுற நேரத்தில் உதவி செய்கிற அதோடைய அளவு ரொம்ப ரொம்ப சின்னதாக இருந்தாலும் அது வந்து உலகை விட பெரியதுன்றாங்க. தேர்ட் பாயிண்ட் என்னென்னா, எந்த பயனை ஆராயாமல் செய்யும் உதவி வந்து கடலை விட பெரியதுன்றாங்க. ஒருத்தவங்க திணை அளவு, திணை அளவுனா ரொம்ப சின்ன உதவி செஞ்சாலும் அவங்களுக்கு பின்னாடி அவங்களுடைய மரபினர்களுக்கு பெருசாக ஒன்று நல்லது நடக்குன்றாங்க. அடுத்து என்ன, ஒருவர் செய்த நன்மையை வந்து மறக்கக்கூடாதான், தீமையை வந்து உடனே மறந்துடணுமா. அப்புறம் அறத்தை, ஸோ அறம்னா என்ன? ஸோ ஒரு நல்லதான ஒரு இது சொல்லுவாங்க. அறத்தை வந்து மறந்தால் கூட தப்பிக்க வழி உண்டா? அவ ஒருத்தவங்க செய்த நன்மையை மறந்தால் அவங்களுக்கு தப்பிக்க வழி இல்லையா அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. ஓகேவா? ஸோ இதை ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளேஷனாக பார்த்துடலாமா? தான் ஒரு உதவியும் செய்யாதிருந்தும் நம்ம, அதாவது தான் ஒரு உதவியும் செய்யாதிருந்தும் தனக்கு உதவி செய்த ஒருவருக்கு மண்ணுலகையும் விண்ணுலகையும் கைமாறாக கொடுத்தாலும் ஈடாகாது. என்ன சொல்கிறாங்க? தான் நான் ஒருத்தவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாமல் அடுத்தவங்க, அதாவது மற்றவங்க எனக்கு ஒரு உதவி செஞ்சால் அவங்களுக்கு விண்ணுலகையும் மண்ணுலகையும் கைமாறாக கொடுத்தாலும் ஈடாகாது. ஸோ செய்யுள் நெடு நெடுவினாவாக இருந்தால் அதுக்கு திருக்குறள் கொடுக்கணும். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. உரிய காலத்தில் செய்த உத உரிய காலத்தில் ஒருவர் செய்த உதவி அளவில் சிறியதாக இருந்தாலும் அது உலகத்தின் அளவை விட மிக பெரிது. தேவைப்படுற நேரத்தில் ஒருத்தவங்க உதவி செஞ்சால் செய்கிறவங்க அதோடைய அளவு ரொம்ப சின்னதாக இருந்தாலும் அது வந்து என்ன சொல்கிறாங்க, உலகை விட பெரிது, ரொம்ப பெருசாக அப்படின்றாங்க. ஸோ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்? ஸோ எக்ஸாம் டைமில் உங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம் டைமில் நீங்கள் பென் எடுத்துகிட்டு வரணும், நீங்கள் எடுத்துகிட்டு வரல, பட் நமக்கு அது ரொம்ப பெருசு, கரெக்டாக நம்ம பெண்ணை எடுத்துகிட்டு வரல. இப்போ யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாராவது பெண்ணாக தராங்க, ஸோ அவங்களுக்கு பென் பத்து ரூபா தானே, ஸோ அது சின்னதாக இருக்கும். ஆனால் நமக்கு அந்த பெண்ணு அந்த டைமில் ரொம்ப இம்பார்ட்டன்ட், கரெக்டாக? ஸோ பெண் இல்லாமல் எக்ஸாம் எழுத முடியாது, லைஃப். ஸோ லைஃப் ஒருத்தவங்க தராங்க, கரெக்டாக? ஸோ அதான் இதுக்கான எக்ஸாம்பிள். என் என்ன பயன், அதாவது என்ன பயன் கிடைக்கும் என்று ஆராயாமல் ஒருவர் நமக்கு செய்த உதவியின் அன் உதவியின் அன்புடைமையை ஆராய்ந்தால் அதன் நன்மை கடலை விட பெரிது. அதாவது எந்த பயனையும் ஆராயாமல் செய்ய உதவி வந்து அந்த உதவி கடலை விட பெரிதுன்றாங்க. ஒருவர் திணை அளவாகிய உதவியை செய்த போதிலும் அதன் பயன் தெரிந்தவர்களே அதனை பனை அதை பனை அள பனை அளவாக பனை அளவாகனா ரொம்ப பெரியது கொண்டு போற்றுவர். ஸோ ஒருத்தவங்க சின்ன திணை அளவுனா ரொம்ப சிறிய உதவி செய்தாலும் அவங்களுடைய மரபினர்களுக்கு பெருசாக கிடைக்கும். ஒருவர் நமக்கு செய்த நன்மையை மறப்பது நல்லதன்று, அவர் செய்த தீமையை மறப்பது நல்லது. நல்லதன்றுனா கெட்டது, ஒரு நல்லதன்றுனா மறக்கக்கூடாதுன்னு அர்த்தம். ஸோ நன்றி மறப்பது நன்றென்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. எந்த அறத்தை அழித்தவருக்கும் தப்பிக்க பிழை அதாவது தப்பி பிழைக்க வாய்ப்பு இருக்கும். ஒருவர் செய்த உதவியை மறந்து விட்டவருக்கு ஓய்வே இல்லை, அதாவது தப்பிக்க வழி இல்லை. ஸோ ஒருத்தவங்க செய்த நன்மையை அறத்தை அறத்தை அழித்தவருக்கு தப்பிக்க வழி உண்டு, செய்த நன்மை நன்மையை மறந்தால் தப்பிக்க வழியே இல்லையா. ஸோ என்னன்றி கொஞ்சோருக்கும் ஓய்வு உண்டாம் ஓய்விலே செய் நன்றி கொஞ்சம் அதற்கு. இதை ஒன்ஸ் ரீகால் பண்ணிடலாமா? ஃபஸ்ட்டு என்ன? ஸோ ஒருவர் செய்த நம்ம ஒருத்தவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாமல் மற்றவங்க நமக்கு செய்கிற உதவி விண்ணையும் மண்ணையும் கை மாறாக கொடுத்தாலும் ஈடாகாது. அதுக்கு தான் செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. தேவைப்படுற நேரத்தில் செய்த உதவி அளவு சின்னதாக இருந்தாலும் அது உலகை விட பெரிதான். ஸோ பயனாராயாமல் செய்யும் உதவி கடலை விட பெரிதான். ஸோ திணை அளவு ரொம்ப சின்ன உதவி செஞ்சாலும் அந்த உதவி தேவைப்படுவதற்கு மிக பெரிதான். அதான் ஒருவர் நமக்கு செய்த நன்மையை மறக்கக்கூடாதான், தீமையை மறக்க வேண்டுமா? அதான் நன்றி மறப்பது நன்றென்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. ஸோ அறத்தை மறந்தவருக்கு தப்பிக்க வழி உண்டு, செய்த நன்மை மறந்தவருக்கு தப்பிக்க வழி இல்லை. என்னன்றி கொஞ்சோருக்கு ஓய்வு உண்டாம் ஓய்வில்லை, செய் நன்றி கொஞ்சம் அதற்கு. ஸோ இந்த எட்டு பாயிண்ட் வித் ஒரு மூணு திருக்குறள் நான் கொடுத்துருக்கேன். முடிவுரை என்ன? திரு ப்ளஸ் குறள் திருக்குறள் சிறந்த குறள் வெண்பாக்களால் ஆகிய நூல் ஆதலால் இப்பெயர் பெற்றது. இது பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. செய்நன்றி அறிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள விளக்கத்தை கண்டோம். ஸோ முன்னுரையில் எழுதினதை அப்படியே முடி முடிவுரையில் எழுதிட்டு இங்கே கண்டோம். ஓவரா. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், சினத்தை காத்தல் வாழ்வை மேம்படுத்தும். இக்கூற்றை முப்பால் வெளி நிறவுக. முப்பால் வெளினா மூன்று குறள். ஓகேவா? ஸோ குறிப்பு சட்டகம், முன்னுரை, தெளிவுரை, முடிவுரை. ஸோ இதை ஒரு பாக்ஸ் மாதிரி எழுதிக்கோங்க. மூணு திரு ப்ளஸ் குறள். ஸோ அதில் எழுதுனா இதுதான் திரு ப்ளஸ் குறள். திருக்குறள் சிறந்த குறள் வெண்பாக்களால் ஆகிய நூல் ஆகல ஆதலால் இப்பெயர் பெற்றது. இது பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. வெகுளாமை சினத்னா வெகு வெகுளாமை என்ற அதிகாரத்தில் உள்ள விளக்கத்தை காண்போம்.
தன் சினத்தை, சினம்னா என்ன? கோபம். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன? தன் சினம் செல்லும்படியாகவும் மெல்லியவரிடம் கொள்ளாமல். ஸோ ஃபஸ்ட்டு நான் இது ஓவராலாக சொல்லிடுறேன். ஸோ மெல்லியவரிடம்னா ரொம்ப அமைதியாக இருக்கிறவங்க கிட்ட சினம் காக்கக்கூடாது. ஒருத்தவங்க தன்னை காக்க வேண்டும்னா அவங்க சினத்தை காக்கணும். ஸோ தன்னைனா சினம்னா என்ன? கோபம். ஸோ கோபத்தை காத்தாதான் அவங்களால தன்னை காக்க வேண்டும். ஸோ தீமை தீமையான விளைவுகளை சினத்திலே, ஸோ அது ஒரு நம்ம தீமையான ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது கோபத்தால் தான் நடக்கும். சினம் தன்னை சேர்ந்தோரையும் அழிக்கும் நெருப்பு. ஸோ இப்போ நம்ம ஒருத்தவங்கள உசுப்பேற்றுவோம், கரெக்டாக? ஸோ நீ இப்படி பேசு அப்படி பேசு, ஸோ அவங்க தப்பாக நடத்துகிறாங்க, ஸோ அவங்க கரெக்டாக தான் நடத்துவாங்க, அவனும் கவனிச்சுட்டு தான் இருப்பான். பட் நம்ம அவனை உசுப்பேற்றி அவங்ககிட்ட நீங்கள் தப்பாக நடத்துகிறீங்க ஸோ அப்படின்னு சொல்லி ஸோ அவங்க சண்டை போட்டு ரெண்டு பேருக்கும் ஆர்கியூமெண்ட் ஆகி, ஸோ அதுதான். ஸோ ஒரு நார்மலாக ஒருத்தர் சும்மா சொன்னது அது உண்மையாக நினச்சி சண்டை போட்டு, ஸோ அப்படி தேவையில்லாத சினம் தேவையில்லாத கோபம் வந்து அது தப்பாயிரும். ஸோ சினம் தன்னை சேர்ந்தோரையும் அழிக்கும் நெருப்பு. அது ஒருவருக்கு சுற்றும் என்னும் பாதுகாப்பை தொப்பத்தை சுட்டளிக்கும். தொப்பத்தைனா அவங்களுடைய நல்லதை சுட்டளிக்கும். அப்புறம் முகம் அகமகள், அதாவது சிரிச்சுக்கிட்டே சினத்தை காக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். ஸோ ஈஸியாக பார்த்துடலாமா? ஸோ தான் தன் சினம் செல்லும்படியாகவும் மெல்லியவரிடம் கொள்ளாமல் காப்பவரே உண்மையில் சினம் காப்பவர். செல்லும்படியாகத வலியவரிடத்தில் காத்தல் என்ன, காத்தாவிட்டால் என்ன? ஸோ தன் சினம் செல்லும்படியாகவும் மெல்லியவரிடத்தில் கொள்ளாமல் காப்பவரே உண்மையான சினம் காப்பவர். ஸோ உண்மையான சினம் காப்பவர் யார் அப்படின்னா, ஸோ ஒரு அமைதியாக இருக்கிறவங்க கிட்ட கோபம் படாதவங்க தான். ஸோ தேவையில்லாத விஷயத்தில் பேசாதவங்க தான் அவங்களுடைய சினத்தை காப்பவர் அப்படின்னு சொல்கிறாங்க. செல்லும்படியாகதா படியாகாத வலியவரிடத்தில் காத்தல் என்ன, காத்தாவிட்டால் என்ன? ஸோ நம்ம அப்படி காத்தால் என்ன, அப்படி காக்கலைன்னா என்ன அப்படின்ற கேள்வி எடுக்காமல் சினத்தை காக்கல் வேண்டும். ஒருவர் தன்னைத்தான் காத்துக்கொள்ள விரும்பினால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் நம்மளே அழித்துவிடும். தேவையில்லாத இடத்துல பேசினா அது நம்மளுக்கு நமக்கு திருப்ப யூட்டன் ஆயிரும். ஸோ அதான் தேவையில்லாத இடத்துல சினம் காக்கக்கூடாது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான், தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். ஒரு தீமையான விளைவுகள் சினத்திலேயே ஏற்படும் என்பதால் யாரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அதை மறந்துவிட வேண்டும். ஸோ ஃபஸ்ட்டு பேசுறது அவன் எப்பயோ பேசியிருப்பான் ஒருத்தன், கரெக்டாக? அவங்க ஃப்ரெண்டு எப்பயோ உங்களை கிண்டல் பண்ணியிருப்பான். நீங்கள் அதை ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் திரும்ப பேசினா பேசினா அது நம்ம ரெண்டு பேருக்கு அவங்களுக்கு மனசு கஷ்டம். ஸோ அப்படி பேசாமல் இருக்கணும். ஸோ தீமையான விளைவுகள் சினத்திலேயே ஏற்படும் என்பதால் யாரிடத்திலும் சினம் காக்காமல் அதை மறந்துவிடும். ஸோ எப்பயோ நடந்தது தானே, இப்போ உங்கள் ஃப்ரெண்டாக தானே இருக்கான், அதை மறந்துடுங்க. அப்புறம் சினம் தன்னை சேர்ந்தோரே அழிக்கும் நெருப்பு. அது ஒருவர் ஒருவரது சுற்றும் சுற்றம் என்னும் பாதுகாப்பை தொப்பத்தையும் சுட்டளிக்கும். ஸோ அவங்கக்கிட்ட இருக்கிற நன்மதை நன்மை எல்லாத்தையுமே அளிக்கும், தீமையை மட்டும்தான் விளைவிக்கும். ஸோ சினமெனும் சேர்ந்தோரை கொல்லி இனமெனும் ஏமா புனையை சுடும். இப்போ முகாக மகிழ்ச்சியுடன் கொள்கின்ற சினத்தை விட சினத்தை விட நமக்கு வேறு பகை இல்லை. அதாவது ஒரு முன்னாடி சிரிச்சுக்கிட்டு பின்னாடி அவங்கக்கிட்ட தப்பாக பேசுறது கூடாது, அதுவும் சினம் தான். ஸோ ரீகால் பண்ணிடலாமா? இப்போ தன் சினம் செல்லும்படி. ஸோ மெல்லியவரிடம் சினம் காக்காமல் இருக்கணும். ஸோ அப்படி காக்காமல் இருக்கிறவங்க தான் யார்? சினம் காப்பர்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒருவர் எதை காக்காவிட்டாலும் சினத்தை காக்க வேண்டும். அப்படி காக்கலைன்னா அவங்கள சினம் வந்து அழிச்சிருமா. அதான் தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னை கொல்லும் சினம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தீமையான விளைவுகள். ஸோ சினை சினத்துலேருந்து தான் வருது. ஸோ ஃபஸ்ட்டு எப்பயோ நடந்ததை மறந்து விடணும். ஸோ தீமையான விளைவுகள் சினத்திலேயே ஏற்படும் என்பதால் யாரிடத்திலும் சினம் காத்தல் கூடாது. அப்புறம் சினம் தன்னை சேர்ந்தோரே அளிக்கும் நெருப்பு. ஸோ அவங்க அது ஒரு ஒருவது சுற்றம் என்னும் பாதுகாப்பை தொப்பத்தை சுட்டளிக்கும். அவங்ககிட்ட இருக்கிற நன்மையை ஃபுல்லாக அழிச்சிட்டு தீமை தரும். அப்புறம் முகாக மகிழ்ச்சியுடன் சினம் காக்கக்கூடாது. முடிவுரை. ஸோ நம்ம சொன்ன மாதிரி எழுதிருங்க. நெக்ஸ்ட்டு செய்யுள்ள இது ரெண்டு தான். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழின் சீரிழமை திறன் வியந்த கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் கூறுவன வச்சு தொகுத்து எழுதுக. அதுவும் செய்யுள் தான், அதை நம்ம லாஸ்ட்டில் பார்க்கலாம். இப்போ துணை பாடத்துக்கு வந்துடலாம். பாரதியின் கடிதம் வாயிலாக நீங்கள் அறிந்து கொண்ட மொழிப்பற்று சமூகப்பற்று ஆகியவற்றை விளக்குக. ஸோ இதுக்கு குறிப்பு சட்டகம், முன்னுரை, தெளிவுரை, முடிவுரை, இது மூணுமே போட்டுக்கோங்க. ஸோ முன்னுரை சாரி இதுக்கு தெளிவுரை வராது. மொழிப்பற்று சமூகப்பற்று இதான் எழுதணும். தெளிவுரை எழுதக்கூடாது. தெளிவுரை இருக்கிற இடத்துல மொழிப்பற்று சமூகப்பற்றுன்னு எழுதிக்கோங்க. முன்னுரை என்ன கொஷின் இருக்கிற அப்படியே எழுதுங்க. பாரதியின் கடிதம் வாயிலாக நீங்கள் அறிந்து கொண்ட மொழிப்பற்று சமூகப்பற்று ஆகியவற்றை பற்றி காண்போம். எழுதிட்டு மொழிப்பற்று என்ன சொல்கிறாங்க? தமிழை வளர்ப்பதை கடமையாக ஏற்றுக்கொள். ஸோ பாரதியார் சு வெல்வரத்தினம் சாரி நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதத்தில் தான் பாரதி வந்து நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதத்தை பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். ஸோ நெல் பாரதியார் நெல்லையப்பர்ட்ட என்ன சொல்கிறாரு? நீ தமிழை வளர்ப்பதை கடமையாய் கொள்ள வேண்டும். ஸோ அது உன்னோட கடமையாக எடுத்துக்கணும். புத்தம் புதிய சிந்தனைகளை தமிழில் படைத்திட வேண்டும். ஸோ புதுசு புதுசாக நீ தமிழில் எழுதிக்கிட்டே இருக்கணும். தமிழ்நாட்டில் வீதிகள் தோறும் தமிழ் பள்ளிகள், அதாவது தமிழ் பள்ளிக்கூடங்கள் பெருகிடல் வேண்டும். ஸோ ஒரு ஒரு தெருக்கள் தெருக்கள்லையுமே ஒவ்வொரு தெருமுனையிலையுமே ஒவ்வொரு ஸ்கூல்ஸ் கெட்டணும். தமிழில் புள்ளிகளில் புள்ளிகளில் நவீன, அது த பள்ளிகள், அது புள்ளிகள் இல்லைப்பா பள்ளிகள், தமிழ் தமிழ் பள்ளிகளில் வந்து நவீன கலைகள் ஸோ டெக்னாலஜிக்கலாக இருக்கணும். அது வந்து பயிற்றுவித்தல் வேண்டுமா. இசை, சிற்பம், புவியியல், வானவியல் என ஆயிரம் துறைகளில் தமிழ்நாட்டை செலுத்திட வேண்டுமா. ஸோ இந்த மாதிரி துறைகளில் தமிழ்நாட்டில் தமிழ் செலுத்திட வேண்டுமா. ஸோ பிறமொழி புதுமைகளை இங்கே கொண்டு வந்து தமிழ்நாட்டிற்கு நன்மை செய்திட வேண்டும். ஸோ பிறமொழி துறையில் இருக்கிற புதுமைகள், அதாவது இங்கிலீஷ், சான்ஸ்கிரிட், ஃப்ரெஞ்ச் இந்த மாதிரி மொழிகள் எல்லாமே தமிழ்நாட்டில் கொண்டு வந்து தமிழ்நாட்டோட நன்மையை செய்திட வேண்டுமா? ரீகால் பண்ணிடலாமா மொழி பற்று? ஸோ தமிழை வளர்ப்பதில் அவர் கடமையாக இருக்கணுமா? புத்தம் புதிய சிந்தனைகள் வந்து தமிழில் வளர்த்திட வேண்டுமா, படைத்திட வேண்டுமா? அப்புறம் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வீதிகளுமே பள்ளிக்கூடங்கள் இருக்கணுமா, தமிழ் பள்ளிக்கூடங்கள். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நவீன கலைகள் இருக்கணுமா? அப்புறம் இசை, சிற்பம், புவியியல், வா வானவியல் என ஆயிரம் துறைகளில் தமிழ்நாட்டில் செலுத்திட வேண்டுமா? ஸோ பிறமொழி புதுமைகள் எல்லாமே தமிழ்நாட்டில் தமிழ் பெருமையை சொல்லணுமா? ஓகேவா? சமுத சமூக பற்று, சமுதாய பற்றா, சமூக பற்றுப்பா யா இல்லை அது இப்போ. ஸோ தமிழ்நாட்டில் நோய்கள் தீர்த்திட வேண்டும், ஆணும் பெண்ணும் சமமாய் வாழ்ந்திட வேண்டும், பெண்களுக்கு கல்வி புகட்டல் வேண்டும், தமிழ்நாட்டில் தொழில்கள், வணிகங்கள், எந்திரங்கள் வளர்ந்திட வேண்டும், எளியவர்கள் முன்னேற்ற வேண்டும். என்ன சொல்கிறாங்க? தமிழ்நாட்டில் நோய்கள் முற்றிலும் அழிய வேண்டுமா? அப்படி இருந்தாலுமே அது சரி பண்ணுறதுக்கான மருந்து இம்மிடியேட்டாக ரெடி பண்ணுற மாதிரி இருக்கணுமா? ஸோ ஆணும் பெண்ணும் சமமாக இருக்கணும். ஸோ பெண்களுக்கு வந்து கல்வி வந்து இருக்கணுமா? ஸோ தமிழ்நாட்டில் வந்து தொழில்கள், வணிகங்கள், இயந்திரங்கள், எந்திரங்கள் எல்லாமே வளர்த்திட வேண்டுமா? எளியவர்கள், ஸோ கா எளியவர்கள் வந்து முன்னேற்றம் அடைய வேண்டுமா? இதுதான் பாரதியார் சு. நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதத்தில் மொழி பற்று சமூக பற்றுன்றாங்க. ஸோ இதுக்கு முடிவுரை எழுதிக்கோங்க. ஸோ நான் முடிவுரை இதில் முடிவுரை என்ன எழுதணும்? பாரதியின் கடிதம் வாயிலாக நீங்கள் அறிந்து கொண்ட மொழிப்பற்று, சமூக பற்று ஆகியவற்றை பற்றி இங்கு கண்டோம்னு எழுதிருங்க. ஸோ பொறுப்புணர்ச்சியின்றி இருந்த ஊரை தான் பொறுப்புணர்வால் மாற்றிய மருதனின் பண்பு நலன்களை விவரிக்க. ஓகேவா? ஸோ இதில் குறிப்பு சட்டகம் போட்டு முன்னுரை, தெளிவுரை, முடிவுரை. ஸோ முன்னுரையில் எழுதணும் கொஸ்டின் ஒன்று தான் அப்படியே எழுதிடும். பொறுப்புணர்ச்சி இன்றி இருந்த ஊரை தான் பொறுப்பினால் மாற்றிய மருதனின் பண்பு நலத்தை பற்றி காண்போம். இதை நான் ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்லிடுறேன். ஓகேவா? இப்போ மருதன் வந்து ஒரு ஊர் ஏழை தொழிலாளி, அவனுக்கு நிலம் இல்லை, அவன் ஒரு கூலி விவசாயி. ஸோ அப்போ வந்து அந்த ஊரில் ஒரு மழை பெஞ்சுது, மழை பயங்கரமாக பெஞ்சுது. ஸோ அப்போ வந்து பயிர்கள் எல்லாமே, ஸோ அவங்க விவசாயினால பயிர்கள் எல்லாம் நடுவிட்டுருப்பாங்க கரெக்டாக. ஸோ அந்த அங்கே அடைமழை நாட்கள்னால நாலு நாளுமே மழை பெஞ்சதால் பயிர்கள் ரொம்பவே வாடி மூழ்கி விட்டதா. ஸோ அந்த நேரத்தில் ஒரு நாலு செடி சொல்கிறாங்க, வளவனாற்று, வடிவாய்க்கால், கட்டை, காட்டாமணக்கு செடிகள். ஸோ இந்த செடி எல்லாமே அகற்றினா நம் அந்த உபரி நீர் தண்ணி எல்லாமே அப்படியே போயிடும். ஸோ இந்த செடி எல்லாமே ரொம்ப பெருசாக வளர்ந்துருக்கும் போல், அந்த தண்ணி எல்லாமே அப்படியே போயிருமா. ஸோ அப்படியே போனதால் ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய ஊர் பொது தலைவர்கிட்ட யார் யாரெல்லாம் மாரிமுத்து, அப்புறம் மிராசுத்தார், காளியப்பன், ஸோ இவங்க எல்லாருமே போய் ஊர் தலைவர்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ அவர் என்ன சொல் பண்ணுறாரு, ஸோ ஒரு சில காரணங்களெல்லாம் சொல்லி அதை அப்படியே நழுவி கொண்டனர். ஸோ அதனால் இவன் யார் இது மருதன் வந்து மனசோர்வுடன் வீட்டிற்கு மனைவியிடம் மனைவினா அவங்க யார்? அல்லி, அல்லிதான். ஸோ மனைவி பேர் என்ன? அல்லி. அவங்க கிட்ட போய் சொல்ல போயிருக்கான். ஸோ அப்போ வந்து என்னன்னா, ஒரு கூலி நிலம் கூட நாம் இல்லாமல், ஸோ ஒரு கூலினா நம்மக்கிட்ட ஒரு நிலம் கூட இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்மகிட்ட ஒரு நிலம் கூட இல்லை, ஏன் நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, ஏன் இந்த வீணான வேலை ஏன் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சுடுகஞ்சி, பூண்டு, தயிர் இது எல்லாத்தையுமே கொடுத்து அவங்க சாப்பிட்டு அவன் அதை நினைவு, ஸோ அந்த நினைவிலேயே என்ன பண்ண என்ன பண்ண நினச்சிக்கிட்டே படுத்து தூங்குறான். மறுநாள் காலையில் எழுந்து காட்டாமணக்கு செடியை அவனே தனி ஒருவனாக அறுத்து எறிகிறான். ஸோ கணவரை தேடி வந்த அல்லி, ஸோ அவங்க ஹஸ்பண்டை தேடிய ஒய்ஃப் வந்து போகிறாங்க. அப்போ அவங்க கரையினில் போட்டாள். ஸோ அவங்களுமே போய் அவங்க அவன் ஸோ மருதன் வந்து அங்கே செடி பிச்சுக்கிட்டு இருக்கிறத, அதாவது செடி பொடுங்கி வைக்கிறத பார்த்து அதை தூக்கி எறிகிறத பார்த்து இவங்களும் ஒய்ஃபும் ஹஸ்பண்டுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. ஓகேவா? ஸோ அவங்களுமே அந்த செடிகளை எடுத்து தூக்கி போடுறாங்க. ஸோ இக்காட்சியை கண்ட மாரிமுத்து, ஸோ இவங்க நிலக்காரர்கள், அதாவது நிலத்தோட உரிமையாளர்கள். ஸோ இவங்க காளியப்பன், ஸோ இவங்க எல்லாமே இறங்கி ஸோ தம்மை இணைத்து கொண்டார். ஸோ அவங்களுமே ஊர் பொதுமக்கள்கிட்டலாம் செய்தியை சொல்லி உறுத்துதல். ஸோ அவங்க ஊர் பொதுமக்கள்கிட்ட செய்தி சொல்லி அவங்க ஊர் தலைவருக்கு ஒரு உறுத்தல் இருக்கும். உறுத்தல்னா என்ன? ஸோ நம்ம பண்ணாத இவன் எப்படி பண்ணுவான் அப்படின்னு. ஸோ இவங்களும் போய் மருதனுக்கு பயிர்கள் வேரோட எடுத்து உதவி செய்கிறாங்க. ஓகேவா? ஸோ அந்த காட்டாமணக்கு செடிகளை வேரோட அகற்றி ஒரு கூட்டு, ஸோ தனியாக பண்ணால் இவ்வளோ பெரிய வேலை செய்ய முடியாது. அதனால் ஒரு கூட்டமாக செய்து அந்த காட்டாமணக்கு செடி இந்த மாதிரி நிறையா செடிகளெல்லாம் அறுத்து போய் இப்போ அந்த பயிர்கள் மெது மெதுவாக வளருது. அதுதான் இந்த ஸ்டோரியோடைய ஸ்டோரி. ஸோ இதை நான் உங்களுக்கு வாசித்து காமிச்சிடுறேன். இந்த ஸ்டோரியில் இந்த ஸ்லைடில் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ அதான் நான் உங்களுக்கு ஸ்டோரியாக ஃபஸ்ட் வாசித்தேன். அப்போ தான் அந்த வார்த்தைகள் எல்லாம் வாசிக்கிறப்போ உங்களுக்கு புரியும். ஸோ மருதன் ஓர் ஏழை தொழிலாளி, நிலமற்ற கூலி விவசாயி. அவன் ஒரு ஏழை தொழிலாளி, அவனுக்கு நிலமே இல்லை, ஆனால் அவன் ஒரு விவசாயி. ஸோ நடவு முடிந்த பச்சை பசேல் இளம் பயிர்கள் நான்கு நாள் பெய்த அடைமழையில் மூழ்கி விட்டது. ஸோ இப்போ நான் அங்கே வந்தால் ரீசெண்டாக ஒரு நாலு நாள் மழை பெஞ்சிருக்கும் போல், அந்த மழையில் அங்கே இருக்கிற பயிர்கள் எல்லாமே மூழ்கி விட்டதாம். வளவனாற்று, ஸோ அவங்க ஒரு சில நாலு பயிர்கள் சொல்கிறாங்க. என்னென்ன? வளவனாற்று, வாடி வாய்க்கால், கட்டமை கட்டம் சாரி காட்டாமணக்கு செடிகள் அகற்றினால் உபரி நீர் வந்து வடிந்து விடுமா. ஸோ அந்த பயிர்கள் எல்லாமே வேரோடு எடுத்தால் உபரி நீர், உபரி நீர்னா மழை நீர் வந்து அப்படியே போயிருமா. ஸோ அப்படின்னா மற்ற மீதி இருக்கிற பயிர்கள் வந்து பாதுகாப்பாக இருக்குமா. ஸோ இதை தெரிஞ்ச ஸோ இதுல இருந்து தான் மிஸ்டேக் அதிகமாக இருக்குது. மருதன், ஸோ பாரி முத் பாரிமுத்து, மிராசுத்தார் மிராசுத்தார் காளியப்பன் இவங்க எல்லாமே போய் ஊர் தலைவர்கிட்ட சொல்ல போகிறாங்க. ஸோ ஊர் தலைவர்கிட்ட இதெல்லாம் சொல்கிறப்போ நமக்கு அவர் என்ன சொல்கிறாரு, ஸோ இவங்க எப்படி சொல்லுவாங்க, ஸோ இவங்க சொல்ல இதை யார் அப்படின்னு அவர் மனசில் நினச்சி அதுக்கு நிறையா காரணங்கள் கூறி அவர் நழுவி விட்டாராம். ஸோ இப்படி மனசோர்வோட மருதன் வந்து வீட்டுக்கு போகிறாரு. மனைவியிடம், மனைவினா யார், அல்லியிடம் சொல்ல போகிறாரு. அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்மக்கிட்ட ஒரு நிலம் கூட இல்லை, நம்ம ஒரு விவசாயி குடும்பம், ஸோ நீங்கள் ஏன் இந்த தேவையில்லாத வேலை பார்க்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அவரால் எந்த பதிலும் சொல்ல முடியல. ஸோ அப்புறம் அவங்க வந்து அவங்களுக்கு சுடுகஞ்சி, பூண்டு, தயிர், அதில் பயிர்னு இருக்குது, ஸோ தயிர் இது எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த பயிர் நினைவுடன் அவர் படுக்கிறார். ஸோ படுத்து மறுநாள் காலையில் எழுந்து காட்டாமணக்கு செடியை வந்து தனி ஒருவனாக அறுத்து போடுறாரு. ஸோ கணவனை தேடி வந்த அல்லியும் அந்த செடிகளை வந்து அறுத்து போடுறாங்க. ஸோ இதில் தான் வா காட்சியில் அது இக்காட்சியை கண்ட மாரிமுத்து நிலக்கிழார், அது நிலக்கிழார்னா நிலத்து உரிமையாளர் காளியப்பன் இறங்கி ஸோ அவங்க ஊர் மக்கள்கிட்டலாம் சொல்லி அவங்களும் அந்த செடியெல்லாம் எடுக்கிறாங்க வேரோட. இந்த செய்தியை ஊரர், ஊரர்னா ஊர் மக்கள் தெரிஞ்சு அவங்களுக்கு ஒரு உறுத்தல். ஸோ இவன் எப்படி இதை செய்வான், தனியாக எப்படி செய்வான்னு பொதுமக்கள் எல்லாமே போய் இந்த காட்டாமணக்கு செடிகள் எல்லாத்தையும் அறுத்து வேரோட அறுத்து போடுறாங்க. ஸோ மருதன் பயிர்கள் காத்தரோடு காத்தராரோடு சேர்ந்து, அதாவது காத்தாரோடுனா பொதுமக்களோட சேர்ந்து காட்டாமணக்கு செடிகளை அகற்றி எறிந்தான். ஓகேவா, இதுதான் இந்த கதை. ஓகேவா, கதை புரிஞ்சது நம்புறேன். ஸோ நெக்ஸ்ட் முடிவுரை என்ன, பொறுப்புணர்ச்சி இன்றி பொறுப்பு. இது என்ன சொல்கிறாங்க, அவனுக்கு பொறுப்பு இருக்கு. ஸோ பொறுப்பு இல்லாமல் பொறுப்புணர்ச்சியின்றி இருந்த ஊரை, அதாவது பொறுப்பு இல்லாமல் இருந்த ஊரை மருதனுடைய பொறுப்புனால மாற்ற மாற்றினான். அதைத்தான் இந்த கட்டுரை இந்த இது சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம செய்யுள் துணைப்பாடம் பார்த்தோம். செய்யுளில் ஒரு கொஸ்டின் மட்டும் பார்க்கணும், உரைநடை பார்த்துக்கலாம். பண்டைய கால கல்வி முறை ஆசிரியர் மாணவர்களுக்கிடையே நிகழ்ந்த கற்றல் கற்பித்தல் முறையை முறைகளை தொகுத்து எழுதுக அப்படின்னு கேட்குறாங்க. குறிப்பு சட்டகம், முன்னுரை, தெளிவுரை, முடிவுரை. முன்னுரையில் என்ன கொஸ்டின் இருக்குது அப்படியே எழுதிட்டு தொகுத்து காண்போம். ஸோ தெளிவுரையில் பார்ப்போமா, ஆசிரியர் வீடே பள்ளிக்கூடமாக இருந்தது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் ஆசிரியரோட வீடு தான், அதாவது டீச்சர்ஸோடைய வீடு தான் அவங்களுக்கு பள்ளிக்கூடமாக, அதை தான் குருகலம்ன்றாங்க. ஸோ பொதுவான இடத்தில் ஒரு பெரிய மரத்தின் அடியில் மேடை ஒன்று அமைக்கப்பட்டு இருக்கும். அத் அதை மன்றம், அம்புலம் என்று கூறுவர். ஓகேவா? ஸோ பொதுவான ஒரு இடத்துல தான் அவங்க டீச் பண்ணுவாங்க. பொதுவான இடத்துல ஒரு மர பெரிய மரத்து அடியில் ஒரு ஸ்டேஜ் மாதிரி இருக்குமா. ஸோ அதை தான் மன்றம், அம்பலம் என்று கூறுகிறார்கள். ஸோ பாடசாலை பாடசாலைகளுக்கு மடங்களுக்கு பள்ளி என அழைக்கப்படுவாங்க. ஸோ பாடசாலைகள் பாடசாலைகள் அந்த மரத்தை அடியில் இருக்கும்ல, ஸோ அவங்க டீச் பண்ணுற இடத்த தான் பள்ளின்னு சொல்கிறாங்க. பெற்றோர் பிள்ளைகள் ஐந்தாம் வயதில் ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுப்பார். ஸோ அவங்க ஸ்கூல்ஸ் மாதிரி அந்த டைமில் அஞ்சு வயசுலேயே அவங்க ஆசிரியர்கள்கிட்ட அடைக்கலம் தேடினா அவங்களுக்கு ஆசிரியர்கள் அந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் சொல்லித் தருவாங்க, அஞ்சு வயசு குழந்தைங்களுக்கு. ஸோ ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கும் நெடுங்கணக்கு பின்பற்றி மாணவர்கள் பலரும் சேர்ந்து செல் செல்வது முறை வைப்பு ஆகும். என்ன சொல்கிறாங்க? ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கும் நெடுங்கணக்கை பின்பற்றி, அதாவது நெடுங்கணக்குனா பெரிய பெரிய சம்ஸ் சொல்கிறாங்க, மாணவர்கள் பலரும் சேர்ந்து செல்வது முறை வைப்பு ஆகும். ஸோ இவங்க எப்படி சொல்லி தருவாங்க அப்படின்னா, ஸோ தரையில் மண் வச்சு அந்த மண்ணில் அவங்க கை வச்சு எழுதி அதுக்கு மேலேயே மாணவர்கள் எழுதுனாதான் அவங்களுக்கு எழுத்து கரெக்டாக வரும். ஸோ my தடவி வாசிக்க தொடங்கும் மையாடல் விழா. ஸோ my தடவி வாசிக்கும் உதவும் மையாடல் விழான்றாங்க. ஆசிரியர்கள் மணலில் எழுதி அதன் மேல் பிள்ளைகள் எழுதுவார்கள். நிகண்டு, நன்னூல், காரிகை, தண்டி அலங்காரம், ஆத்திச்சூடி மனப்பாடம் மனப்பாடமாக இருக்கும். ஸோ இது நிகண்டு, நன்னூல், காரிகை, தண்டி அலங்காரம், ஆத்திச்சூடி இது எல்லாத்தையுமே அவங்க மண்ணில் ஆசிரியர்கள் எழுதி அதுக்கு மேலே அந்த மாணவர்கள் எழுத சொல்லுவாங்க. கல்வியில் வாதம் செய்து கற்றல் கற்றல் முறையும் இருந்தது. வாதம்னா எப்படி? ஸோ ட்ராமா மாதிரி நடத்தி அதுலேருந்து ஈஸியாக எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் கேட்சப் ஆவாங்க, எப்படி படிக்க வைக்கிறது அந்த மாதிரி யோசிப்பாங்க. இல்லறம் நடத்தும் காலத்தில் கற்பதற்கு பிரித்து சென்றதை ஒதர் பிரிவு என்பர். ஒதர் பிரிவுனா ஒவ்வொரு கிளாஸாக செக்ஷன் செக்ஷனாக பிரிப்பாங்களா, ஸோ அதை தான் சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க? ஸோ இன்னொரு வாட்டி ரீகால் பண்ணிடலாம். ஆசிரியர் வீடு பள்ளிக்கூடமாக இருக்குது. ஸோ அது பொதுவான இடத்துல ஒரு பெரிய மரத்து அடியில் ஒரு மேடை மாதிரி இருக்கும். ஸோ அந்த மேடையில் உட்காந்து ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு சொல்லித் தருவாங்க. ஸோ பாடசாலைகள் தான் அங்கே மன்றங்களாக இருந்தது. பெற்றோர்கள் வந்து அவங்களுடைய பிள்ளைகளை அஞ்சாவது வயசுலேயே ஆசிரியர்கிட்ட கொடுத்து அவங்கள படிக்க வைக்க சொல்லுவாங்க. ஆசிரியர்கள் வந்து நிறைய நிறைய கணக்குகள், நிறைய நிறையா தமிழ் சம்மந்தப்பட்ட இது சொல்லி தருவாங்களாம். ஓகேவா? ஸோ my தடவி வாசிக்க தொடங்கும் மையாடல் விழா. ஸோ my தடவி வாசிக்கிறது தான் மையாடல் விழான்றாங்க. ஸோ ஆசிரியர்கள் வந்து ஃபஸ்ட்டு மண்ணில் என்ன எழுதுவாங்கன்னா, இந்த நிகண்டு, நன்னூல், காரிகை, தண்டி அலங்காரம், ஆத்திச்சூடி இந்த பாடத்தெல்லாம் அவங்க ஒவ்வொன்றா அழகழகாக எழுதி அதுக்கு மேலே பிள்ளைகள்லாம் மாணவர்களை எழுத வைப்பாங்களாம். ஸோ கல்வியின் வாதம் வந்து கற்றல் முறையாக ஸோ ஒவ்வொரு பிரிவுகளாக பிரிப்பாங்களா. So so six standard, seven standard, eight standard இங்கே பிரிக்கும்ல, அவங்க ஒரு விதமாக பிரிப்பாங்களா. ஓகேவா? ஸோ இதோடைய முடிவுரை என்ன? பண்டைய கால கல்வி முறை ஆசிரியர் மாணவர்கள் கற்றல் கற்பித்தல் முறை முறையை தொகுத்து கண்டோம். ஸோ அடுத்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், குடும்பம் என்னும் சிறிய அமைப்பிலிருந்து மனித சமூகம் என்னும் பரந்த அமைப்பு கட்டமைக்கப்படுகின்றது, எவ்வாறு விளக்குக?
குறிப்பு சட்டகம், முன்னுரை, தெளிவுரை, முடிவுரை போட்டாச்சா? முன்னுரை. குடும்பம் என்னும் சிறிய அமைப்பிலிருந்து மனித சமூகம் என்னும் பரந்த அமைப்பு கட்டமைக்கப்படுகின்றன என்பதை காண்போம். தெளிவுரை. குடும்பமே மனித சமுதாயத்தின் அடிப்படை அழகு. அடி மனித சமுதாயத்தோட அடிப்படை அழகு என்னது? குடும்பம். குடும்பமே குலம், கூட்டு பெருங்குழு என பரந்த சமூகத்தில் அமைகின்றன. அதாவது கூட்டு குடும்பம், தனி குடும்பம், இதெல்லாம் இப்படி தான் பிரியுது. திருமணமே குடும்ப அமைப்பை ஏற்படுத்தும் அடிப்படையாகிறது. திருமணமானாதான் குடும்பம் என்ற அமைப்பே வருது. திருமணம் புரிந்த கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழும் தொடக்க கட்டமே மணந்தாகம் என்பர். மணந்தாகம் என்னன்னா, புக்கில் தன்மனை படிச்சிருப்போமா? இப்போ புக்கில் என்ன, தற்காலிகமாக தங்குமிடம். தன்மனைனா திருமணத்திற்கு பின் கணவனும் மனைவி பெற்றோருடன் வாழும் விரிந்த இடம். ஸோ அதை சொல்லுவோம். ஸோ அந்த பாயிண்ட்ஸும் நீங்கள் எழுதிக்கலாம். அப்புறம் திருமணம் செய்த பின் மனைவி இல்லத்துக்கு சென்று வாழும் தாய் வழி குடும்பம். ஸோ இதில் திருமணத்துக்கு அப்புறம் அம்மா வீட்டில், தாய் வீட்டில் இருந்து அங்கே ஃபேமிலி ரன் பண்ணுறதும் தாய் வழி குடும்பம்ன்றாங்க. ஸோ ஆண்மை சமூகம் முறை முறையில்லாத தந்தை வழி குடும்பம். ஸோ தந்தை வழி குடும்பமும் அது மாதிரி இருக்கா. அப்புறம் தனி குடும்பம், கணவன் மனைவி குழந்தை என மூவர். ஸோ தனி குடும்பம்னா இதில் என்ன மென்ஷன் பண்ணுறாங்க? ஹஸ்பண்ட், ஒய்ஃப், அப்புறம் குழந்தைகள். ஸோ இதான் தனி குடும்பமா. கூட்டு குடும்பம்னா கணவன் மனைவி குழந்தை மற்றும் பெற்றோர்கள் வாழும் தான் கூட்டு குடும்பமா. செவிலி தாயும்னா என்ன? தோழியும் செவிலி தாயும் தோழியும் பெரும்பங்கு வகித்தன. ஸோ செவிலி தாய்னா அம்மா, தோழினா ஃப்ரெண்டு. ஸோ இவங்க தான் இந்த ஃபேமிலி இதுக்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. அப்புறம் தலைவனுக்கும் தலைவிக்கும் மனையறம் காத்தலை இல்வாழ்வில் பயன் எண்ணினர்கள். ஸோ இதை ஒன்ஸ் ரீகால் பண்ணிடலாம். ஸோ சமுதாயத்தில் ஒரு அடிப்படை அழகு என்னது? குடும்பம் தான். குடும்பம் வந்து என்னென்னு சொல்லலாம்? குலம், குடும்பம், கூட்டு குடும்பம், தனி குடும்பம், இந்த மாதிரி இருக்கா. ஸோ திருமணம் வந்து குடும்பம் அமைப்பு, திருமணம் தான் ஒரு குடும்பத்துடைய அமைப்பை ஏற்படுத்துதான். திருமணம் ஆயிருக்கப்புறம் கணவன் மனைவி வந்து சேர்ந்து சேர்ந்து அம்மா வீட்டில் போய், அதாவது பெண்ணுடைய மனைவியின் இல்லத்துக்கு போய் குடும்பத்துடைய அமைப்பு கூட இருக்கா. அப்படி இல்லைன்னா ஆண்மை சமூகம், ஆண்மையா சமூகம், அதாவது தாய் சாரி தந்தை வழி குடும்பமும் இந்த மாதிரி இருக்கா. அப்புறம் தனி குடும்பம், கூட்டு குடும்பம். தனி குடும்பம்னா கணவன் மனைவி குழந்தைகளோட வாழ் குடும்பம். கூட்டு குடும்பம்னா கண கணவன் மனைவி குழந்தை மற்றும் பெற்றோர்களோட வாழ் குடும்பம் தான் கூட்டு குடும்பம். செவிலி தாயும் தோழியும் பெரும் பங்கு இதில் இருக்கா. அப்புறம் தலைவனும் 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 தலைவன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து மனையறம் காத்தலே இல் வாழ்க்கை பயன் எண்ணினார்கள். ஒரு ஃபேமிலியை நல்லபடியாக ரன் பண்ணுறது தான் இதோடைய பயன்னு சொல்கிறாங்க. முடிவுரை என்ன? குடும்பம் என்னும் சிறிய அமைப்பிலிருந்து மனித சமுதாயம் வருகின்றன. அதான் முடிவுரை.
தமிழின் சீரிழமை திறன் வியந்து சிற்பி பாலசுப்ரமணியம் கூறுவனவற்றை தொகுத்து காண்போம். முன்னுரை, தெளிவுரை, முடிவை குறிப்பிட்ட போட்டு தமிழின் முன்னுரையில் தமிழின் சீரிழமை திறன் வியந்த சிற்பி பாலசுப்ரமணியம் கூறுவனவற்றை தொகுத்து காண்போம் எழுதியாச்சா? தெளிவுரையில் பார்த்தீங்கன்னா, மாலை நேர சூரியன் மலைமேட்டில் தலையை சாய்க்கிறது. வானம் போல் சினைந்த பூக்கடம் மலர்கிறது. வியர்வை சிந்தி உழைக்கும் உழைப்பாளர்களின் சிவந்த கைகள், இவற்றையெல்லாம் வியந்து பாட முத்தமிழின் துணை வேண்டும் என்கிறார். கவிதை வெற்றி குணவாக முத்தமிழே உள்ளாய், முச்சங்கங்களிலிருந்து ஆட்சி செய்தாய், பாரி முதலான வள்ளல்களை தந்தாய், மீண்டும் அந்த பழமை நலம் வருவதற்கு தமிழ் குயிலே நீ கூவி வருவாய். அடிமை குடினை உடைத்து சிங்கம் போல் வர் சிங்கம் வருவதை போல் தமிழே நீ சீறி வருவாய். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சூரியன் ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாலு லைனில் என்ன சொல்கிறாங்க, தமிழில் எப்படியெல்லாம் தமிழ் வச்சு இதெல்லாம் எப்படியெல்லாம் புகழ்ந்து பாடுறாங்க. அடுத்து இதில் என்ன சொல்கிறாங்க, தமிழ் தாய் இப்படியெல்லாம் வாங்க, அடிமை குடினை உடைத்து வாங்க, ஸோ அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ பார்த்துடலாம். ஸோ மாலை நேரத்தில் சூரியன் வந்து மவுண்டெயினில் மறையிறப்போ வானமெல்லாம் சிவந்து காட்சியளிக்கும். அந்த காட்சியுமே வா செந்நிறந்த பூக்காடாய் மலர்கிறது. ஸோ அந்த காட்சியை அவங்க பூக்கள் நிறைந்த பூக்காடாய் சொல்கிறாங்க. ஸோ ரெட் கலரில் இருக்கிறப்ப நமக்கு ஃப்ளார் இதெல்லாம் இயற்கையெல்லாம் இருக்கிறப்ப பூக்கள் நிறைந்த பூக்காடாய் தானே இருக்கும், அதை சொல்கிறாங்க. அடுத்து என்ன, வியர்வை சிந்தி உழைக்கும் உழைப்பாளர்களுடைய சிவந்த கைகள். ஸோ இது நம்ம குருவினாக்களை படித்தோம் கரெக்டாக. கவிஞர் சிற்பி அவற்றையெல்லாம் என் பாட தமிழின் துணை வேண்டும் என்கிறார். ஸோ அந்த இதை கூட நீங்கள் இதில் எடுத்துக்கலாம். ஸோ அந்த லைன்ஸை நீங்கள் இதில் எழுதிக்கிட்டால் நமக்கு கொஞ்சம் ப்ரீஃபாக வரும். ஓகேவா? ஸோ இந்த மூணையும் வியந்து பாட நமக்கு தமிழின் துணை வேண்டும் என்கிறார். ஸோ கவிதை வெற்றிக்கு அடி உணவாக இருப்பதே முத்தமிழ். முத்தமிழ்னா மூன்று தமிழ்கள். அடுத்தன முச்ச அங்கங்களிலிருந்து ஆட்சி செய்தாய், அப்புறம் பாரி ஓரி இதை மாதிரி வள்ளல்களை தந்தாய். அப்புறம் மீண்டும் அந்த பழசு பழமையான இது வர்றதுக்கு தமிழில் குயிலே நீ கூவி வருவாய். அப்புறம் அடிமை குடினை ஒடித்து, ஸோ பிற மொழிகள் எவ்வளோ வந்தாலும் தமிழ் சிங்கம் போல் தமிழே நீ சீறி வருவாய் அப்படின்னு கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் தமிழின் சீரிழமை திறன் வியந்து குறிப்பிடுகிறார். ஓகேவா? ஸோ தமிழின் சீரிழமை வியந்து சிற்பி பாலசுப்ரமணியம் குறவனற்றை தொகுத்து காண்போம். ஸோ இதுக்கான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன், மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. All the best. Thank you.